பாவற்காய்.
பாகற்காய். அது என்ன என்ன தாவரம்? ஒரு வித்திலை தாவரமா இருவித்திலை தாவரமா? ஒரு இருவித்திலை தாவரம். விதை மூலமாக இனப்பெருக்கம் செய்யும். அடுத்தது இது இது என்ன விதைமா?
சொரக்காய் விதை.
சுர விதை, சுரக்காய் விதை. விதை நட்டு வச்சா கொடி வந்து சுரக்காய் காய்க்கும். அடுத்தது இது பப்பாளி விதையா?
பப்பாளி விதை.
பப்பாளி விதை. இது விதை மூலமாக இடம்பெருக்கம் செய்யும். அடுத்தது இது
தர்பூசணி விதை.
தர்பூசணி விதையா? தர்பூசணி விதை. அடுத்தது இது பூசணி பூசணி விதை.
பூசணிக்காய்.
ஓகே, இது என்ன விதை? வெண்டை வெண்டைக்காய் விதையா?
வெண்டைக்காய்
இது நீங்கள் என்னம்மா வச்சுருக்கீங்க?
சார்.
புளியங்கொட்டை வச்சுருக்கீங்களா?
சார்.
ஒரு பெரிய மரத்தை இந்த டப்பாக்குள்ளே அடக்கிட்டீங்க. ஆ? இந்த விதையை நட்டு வச்சா புளிய மரம் வருமா?
சார், புளிய மரம்.
பெரிய மரம் வரும். இது என்ன தாவரம்? இருவித்திலை தாவரம்.
இருவித்திலை தாவரம்.
இது கொட்டமுத்து.
சார், கொட்டமுத்து.
கொட்டமுத்துனா இதில் என்ன வரும்? நட்டு வச்சா முளைச்சி வரும். இது வந்து ஒரு இருவித்திலை தாவரம். கொட்டமுத்துலேருந்து தான் விளக்கெண்ணெய் எடுக்கிறாங்க. ஆ சரி, ஓகே.
சார், இது அஞ்சு மணி பூ விதை சார்.
அஞ்சு மணி பூ. இந்த பூ ஒரு இருபத்திலை தாவரம். இது பூ வந்து அஞ்சு மணிக்கு பூக்குமா? சாயந்தரம் அஞ்சு மணிக்கு பூக்குமா? Very good. ம்
சார், இது கருவேப்பிலை விதை சார்.
கருவேப்பிலை விதை. ஆ சரி, கருவேப்பிலை விதை மூலமாக வருதா?
ஆமாம் சார்.
ஓகே.
சார், இது மருதாணி விதை சார்.
மருதாணி விதை.
மருதாணி மருதாணி விதை.
விதை.
இதுவும் விதை மூலமாக முளைச்சி வரும்.
சார், இது மஞ்சள் கனகாமரம் சார்.
கனகாம்பர விதை. கனகாம்பர விதை. ஓகே.
சார், தக்காளி விதை.
தக்காளி விதையா?
சார், பருத்தி விதை.
தக்காளி விதை. ம் பருத்தி விதை.
சார், இது பருத்தி விதை.
பருத்தி விதை ஒரு இருபத்தில தாவரம். பருத்தி விதை வந்து காற்றின் மூலமாக பரவும்.
சார், கத்திரிக்காய் விதை.
ம் கத்திரி விதை. ஆ சரி, ஓகே. ஓகேப்பா, எல்லாரும் சிறப்பாக கலெக்ட் பண்ணிட்டு வந்திருக்கீங்க. உங்களுக்கு நன்றி.